Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வர அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்றைய அற்புதத்தில் பாபா நமக்கு உணர்த்தும் ஒரு பிரமாதமான விஷயம் என்னென்னா, வேண்டுதலின் போது நடக்குமா நடக்காதா, செய்வாரா செய்ய மாட்டாரா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சந்தேகமே வரக்கூடாதுங்கிறார் பாபா. பாபா எனக்கு செய்வார், அப்படி ஒரு நம்பிக்கையை நம்ம உருவாக்கிக்கிட்டோம்னா பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது சத்சரிதமிலே சொல்லியிருக்கு. எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது வழிபாட்டில், இல்லையா? அதை உணர்த்துகின்ற வகையில் பிரமாதமான அற்புதங்கள் ஏழு சகோதரிகளுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார். யார் யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கவிதா அவர்களுக்கு. சகோதரியின் அற்புதம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்ததுன்னு சகோதரி சொல்கிறாங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்தால் என்ன, பாபா நிகழ்த்தியது இல்லையா? அது நமக்கு எப்போ வெளியில் வரணுங்கிறத பாபா தான் முடிவு பண்ணுறார். என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டோம்னா, தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் குறிக்கிறார்கள். சகோதரி மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரான நம்முடைய சாயப்பாவின் பாதங்களை கெட்டியாக பிடிக்கிறார், கதறுகிறார், வேண்டுகிறார். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி மோனா அவர்கள். சகோதரியும் சகோதரியின் தாயும் தீவிரமான பாபாவின் பக்தர்கள். மலேசியாவில் இருக்காங்க. இப்போ கல்யாணம் ஆன பிறகு சகோதரி இங்கே யூஎஸ் வந்துட்டாங்க. அங்கே பதினைந்து ஆண்டுகள் அண்ணா ஹெச்ஆரில் இருந்தேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாப், எனக்கு இங்கேயும் அதே ஜாப் கிடைக்கும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்போ தான் அம்மா எனக்கு இந்த பிரமாதமான மந்திரத்தை கொடுத்தார்கள். அதை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள் அம்மா. ஏன்னா அம்மா சொல்லி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. எனக்கு பாபா பிரமாதப்படுத்தினார்னா சகோதரிக்கு என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த ஒரு சகோதரிக்கு இதுவரைக்கும் நம்ம அற்புதங்களில் சொல்லாத ஒரு விஷயம், நிறைய சகோதரிகள் எங்கிட்ட கேட்பாங்க, அப்புறம் ஃபோனே பண்ண மாட்டாங்க. அது எதனாலன்னு எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் இந்த சகோதரி, ஆனால் கணவர் தீய பாதையில் செல்கிறார், தீய வழியில் செல்கிறார், நான் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்த போகிறேன், நிச்சயமாக பாபா அற்புதம் நிகழ்த்துவார், நான் உங்களிடம் சொல்லுவேன்னு சொன்னாங்க. சகோதரி இப்போ ஃபோன் பண்ணாங்க, பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அது என்ன மந்திரம், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து மதுரையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு, பாபா பிரமாதமாக அற்புதம் பண்ணியிருக்கார். அவருக்கு வர இருக்கின்ற ஆபத்தில் இருந்தெல்லாம் சகோதரியை காப்பாற்றி அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். அந்த அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அதுபோக ஒரு மூன்று சகோதரிகளின் அப்டேட் சகோதரிகள் பிரமாதமாக சொன்னாங்க. அண்ணா, இந்த மந்திரங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தது, பிரமாதமாக சொல்கிறாங்க. அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி ஏழு அற்புதங்களை பாபா நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஏழு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், அதை நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் ரெக்கமெண்டேஷன்ஸில் போகிறதுக்கு வந்து இந்த லைக் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதற்காகத்தான் லைக் பண்ண சொல்கிறோம். அப்படி லைக் பண்ணோம்னா நிறையா லைக் விழுந்ததுன்னா இந்த நிகழ்ச்சி எல்லோருக்கும் செல்லும். இந்த பாபாவின் அற்புதங்கள் எல்லோருக்கும் கிடைக்கும். இந்த புண்ணியங்கள் எல்லோருக்கும் போய் சேரும். அதற்காகத்தான். அடுத்து ஒரு ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். அந்த ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த மாதம் நடைபெற்ற அன்னதானங்கள், ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற அன்னதானங்கள், மூன்று அன்னதானம் கொடுத்தோம். ஆடி அமாவாசை அன்னைக்கு ஒரு அன்னதானம் கொடுத்தோம். எப்போ நம்ம பதினைந்தாம் தேதி கொடுக்கின்ற அன்னதானம் அதையும் சிறப்பாக செய்தோம். அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி என்று ஒரு பிரமாதமான அன்னதானம் செய்தோம். இந்த அன்னதானங்கள் ஷீரடியிலும் அக்கல்கோட் மகாராஜ் ஆலயத்திலும் திருவண்ணாமலையிலும் சென்னையிலும் பிரமாதமாக நடைபெற்றது. அதே போல் இந்த மாதம் இரண்டு அன்னதானங்கள். ஏழாம் தேதி அற்புதமான நாள், உங்களுக்கெல்லாம் தெரியும், விநாயகர் சதுர்த்தி. அந்த சிறப்பு மட்டுமல்ல, அன்று ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் ஜெயந்தி. ஸோ அன்றைக்கும் நம்ம ஒரு பிரமாதமான அன்னதானத்தை செய்ய இருக்கிறோம். ஷீரடியிலும் திருவண்ணாமலையிலும் அக்கல்கோட் மகாராஜ் ஆலயத்திலும் சென்னையிலும் இந்த அன்னதானங்கள் நடைபெற இருக்கிறது. அடுத்து நம்ம வழக்கமாக செய்யும் பதினைந்தாம் தேதி அன்னதானம், செப்டம்பர் பதினைந்து ஒரு அன்னதானம் இருக்குது. இது உங்கள் இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன் நான். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற எட்டாம் தேதி ஒன் டே டிவைன் ட்ரிப் நம்மெல்லாம் கிளம்புறதாக சொல்லியிருக்கோம். எல்லோரும் பேர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கோபுரம் டிவியில் சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமாக பெரியவாபுரத்தையும், பெரியவாபுரம் எதற்காக தரிசனம் செய்ய வேண்டும், தெய்வ தோஷங்கள் பித்ரு தோஷங்கள் நம்மை விட்டு விலகும், அதற்காகத்தான் பெரியவாபுரம் தரிசனம் சொல்கிறோம். அடுத்து அக்கல்கோட் மகராஜ் தத்த பரம்பரையைச் சேர்ந்த ஒரு அற்புதமான ஆலயம், அந்த ஆலயத்தையும் தரிசனம் செய்ய போகிறோம். அதன் பிறகு அங்கே பாதாபிஷேகம் செய்து அந்த பாதங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். இந்த அற்புதங்களின் மூலம் பாபா நம்மிடம் கேட்கின்ற ஒரு விஷயம், நடக்குமா என்று கேட்காதே, செய்வேனா என்று கேட்காதே, நடக்கும் என்று நம்பு, நான் செய்வேன் என்று நம்பு. இது பாபா சொல்கிறார் பிரமாதமாக. அதைத்தான் நமக்கு இங்கே உறுதிப்படுத்துகிறார். பாருங்கள், பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி கவிதா அவர்கள் சகோதரி என்கிட்ட சொன்னது, ஆனால் இப்போ எனக்கு நிறைய அற்புதங்கள் பாபா நிகழ்த்தி இருக்கிறார், அதை சொல்லலாம் தான் நான் உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன். ஆனாலும் பாபா எனக்கு உணர்த்திய ஒரு பிரமாதமான விஷயம், உனக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு அற்புதம் நடந்தது, அதை ஏன் சொல்லவில்லைங்கிற மாதிரி எனக்கு உணர்த்தினார். அதனால தான் அந்த அற்புதத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன்னா நீங்கள் இதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். அது பாபா வந்து அற்புத மழையில் என்னை நனைய வைத்தார், எங்கள் குடும்பத்தை நனைய வைத்தார். என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சகோதரி மதுரையில் இருந்தாங்க, தந்தை சென்னையில் இருந்தார். தந்தையாருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, உடல்நல பின்னடைவு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, ஐசியூவில் இருக்கார். மருத்துவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் கெடு கொடுத்துருக்காங்க, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான். அதுக்குள்ளே அவர் கண்ணு முழிக்கலைன்னா இவர் கோமாவுக்கு போயிடுவார். அப்புறம் ஆறு மாதமோ ஆறு வருஷமோ அது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் உங்கள் கடவுளை வேண்டிக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. சகோதரி அப்போது பாபாவின் பக்தரே கிடையாது, தீவிரமான விநாயகரின் பக்தர் சகோதரி. சகோதரி நேர விநாயகரின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பிள்ளையாரப்பா அப்பாவை காப்பாற்றி கொடுங்க. அப்புறம் சென்னைக்கு வந்தோடனே முண்டக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க, கோலவடி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க, கபாலி கோயிலுக்கு போகிறாங்க, எல்லா ஆலயங்களுக்கும் செல்கிறார்கள் சகோதரி. எல்லா ஆலயங்களும் கதறுகிறார்கள். அப்போ சகோதரியின் அண்ணி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இன்றைக்கி ஒரு ஆலயத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன், உன்னுடைய வேண்டுதலை அங்கே சொல்லு, ஏன்னா நாங்கள்லாம் அங்கே தான் வேண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரம் கடந்துருச்சு, இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்குது. சகோதரியின் அண்ணி அழைத்து கொண்டு சென்ற ஆலயம் மயிலாப்பூர் பாபா ஆலயம். சகோதரிக்கு பாபாவின் புரிதலே கிடையாது. ஆலயத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. என்னடா அது வயசான பெரியவர் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, எல்லாரும் போய் போய் விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க, இவர் யார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அந்த சுற்றி அந்த படங்கள்லாம் கவனிக்கிறாங்க எல்லாத்தையும். அப்போ தான் இவர் சாய்பாபா ஷீரடியில் வாழ்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பிரமாதமாக புரிஞ்சுக்கிறாங்க. கியூல் நின்னாச்சு கியூல் நின்னாச்சு, பாபாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாபா சகோதரியை பார்த்து கொண்டே இருக்கிறார். இவங்க டேர்ன் வந்தது, கரெக்டாக பாபாவின் பாதங்களில் உட்கார்ந்தாங்க. பாதத்தை பிடித்து கொண்டு சகோதரி கதறுகிறார்கள், சத்தம் போட்டு அழுகுறாங்க. அந்த ப்ரீஸ்டெல்லாம் பயந்துட்டாங்க, என்னமாச்சு அப்படின்னாங்க. இல்லை, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, சீரியஸாக இருக்கார், டாக்டர்ஸ் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் கொடுத்தாங்க, இன்னும் இருக்கிறது ஒரு இருபது மணி நேரம் தான், அதுக்கு தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு அண்ணி சொன்னாங்க. அவங்க அழட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சுற்றி இருந்தவங்க கூட கொஞ்சம் நவுந்துட்டாங்க எல்லோரும், சகோதரி வேண்டுதலை ஃபுல்ஃபில் பண்ணட்டும்ன்ட்டு. சகோதரி கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள் பாபாவிடம், எங்கள் அப்பாவை காப்பாற்றி கொடுங்க பாபா, அப்பாவை காப்பாற்றி கொடுங்க பாபா. ஒரு வார்த்தையே சொல்லலை. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு எந்திரிச்சாங்க, பாபாவை வணங்கினார்கள். அப்புறம் கிளம்பி வெளியில் வந்துட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும், ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன். குடும்பமே பதறுது. ஏன்னா அங்கே டாக்டர்ஸ் கொடுத்த விஷயம் அப்படி, நாற்பத்தெட்டு மணி நேரம் கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் கடந்துருச்சு.
என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு ஃபோன் எடுத்தால் ஃபோனில் வந்த செய்தி பிரமாதமான செய்தி. தந்தையார் கண் விழித்து விட்டார். அவங்க எங்கே சொன்னாங்க இல்லையா, பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள் இல்லைங்களா. பாபா அற்புத மழையில் நனைய வைத்தார் சகோதரி. அங்கிருந்தே சகோதரி பாபாவுக்கு ஒரு நன்றியை சொன்னாங்க. பாபா மிக்க நன்றி பாபா, நான் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு உங்கள் ஆலயத்துக்கு வருவேன் சொல்லிட்டாங்க. ஆனால் அப்பாவுக்கு சுவாமி நம்பிக்கையே கிடையாதான். ஹாஸ்பிட்டல் போனாங்க. அதுக்கப்புறம் அப்பா ரெக்கவர் ஆகிட்டார். அப்பாவை கூட்டிக்கிட்டு ஆலயத்தின் வாசலுக்கே வந்துட்டேன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வச்சு கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு வெளியில் அப்பாவை நிற்க வச்சேன். அப்போது அற்புதம் நடந்தது. எங்கள் அப்பாவுக்கு சாமி நம்பிக்கையே கிடையாது. அவர் கையெடுத்து வணங்குகிறார் பாபாவை இல்லையா. அதுதான் பாபா, வணங்காதவரையும் வணங்க வைப்பார். அப்படி சிட்டுக்குருவியின் காலில் அப்படி நூலை கட்டி இழுப்பார்னு சொல்லுவார் பாருங்க, அந்த பிரமாதமாக செய்வார் பாபா. அதை சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா அந்த நிகழ்வுக்கு பிறகு ஆறு வருடங்கள் நான் பாபாவை வணங்கவே இல்லை. அதாவது ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்திட்டு அற்புதத்தை கண்ணி பண்ணுறேன். பாபாவை நாம் எப்போது வணங்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும், இதெல்லாம் முடிவு பண்ணுறது பாபா. கரெக்டாக? அது இங்கே நடந்ததா சகோதரி வாழ்வில்? ஆறு வருடங்கள் சகோதரி பாபாவை வணங்கவே இல்லை. அப்புறம் சென்னைக்கு மாற்றலாகி வந்துட்டோன்னா எனக்கு அந்த விஷயம் ஞாபகத்திலே இருந்தது. அப்பாவை காப்பாற்றி கொடுத்தாரு, நம்ம ஏன் போய் பார்க்கல. உடனே கிளம்பிட்டேன்னா நேராக போனேன். அங்கே போனால் எல்லாம் சச்சரிதம் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. எனக்கும் ஆசை சச்சரிதம் வாங்கணும். அந்த கவுண்டரில் போய் கேட்டேன், இல்லைன்ட்டாங்க சச்சரிதம். ஆனால் அங்கே பக்கத்தில் ஒரு பெரியவர் இருந்தார். அம்மா உனக்கு சச்சரிதம் சாயங்காலம் நான் தரேன், நீ வா. எனக்கு பாபாவே பேசுகிற மாதிரி தான் இருந்தது. சாயங்காலம் போகலாமா வேண்டாமா போகலாமா வேண்டாமா யோசிச்சு போயிட்டேன். சும்மா கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா யாராவது சாயங்காலம் தரேன்ட்டு. சரி போய் தான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு போனால் அவர் அந்த கடையின் வாசல்லே நிற்கிறாருன்னு அந்த பெரியவர். அம்மா வந்துட்டிங்களா, வாங்க இந்தாங்க சச்சரிதம்னு சொல்லி கொடுத்தாரு எனக்கு. அன்று எனக்கு பாபா கொடுத்த சச்சரிதம் இன்று வரை வைத்திருக்கிறேன். பாருங்கள், பயன் பண்ணி சகோதரி பிரமாதமாக வச்சுருக்காங்க, ஜம்முன்னு வச்சுருக்காங்க. அதன் பிறகு பாபா என்னை ஆட்கொண்டார். நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறார். வரிசையாக சொல்கிறேன்னா, ஆனால் இந்த முதல் அற்புதத்தை நான் சொல்லாம விட்டதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பாபாட்ட. இப்போ நான் சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டால் அவன் பக்தனாக இல்லாவிட்டாலும் அவர் கருணை புரிவார். அதுக்கு தான் இந்த அற்புதத்தை சொல்ல வச்சிருக்கார். சகோதரி நம்புறாங்க இல்லையா, இந்த பெரியவர் சகோதரியை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி பெரியவர் தான். இந்த பெரியவர்கிட்ட சொன்னால் நடக்கும் நம்பினாங்க. அதை என்ன சொல்கிறார் பாபா, நடக்குமா நடக்காதான்னு கேட்காத, நடக்கும்னு நம்புங்கிறார். நடக்கும்னு நடந்துடும். அதுதான் பாபா நடத்தி காட்டுவார் நமக்கு. இந்த நம்பிக்கையோடு அவரை அணுகும் போது நமக்கு அற்புதங்கள் பொழிந்து கொண்டே இருக்கும். பாருங்கள், அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். சகோதரி மோனா அவர்கள் அமெரிக்காவில் இருக்காங்க. சகோதரியும் சகோதரியின் தாயும் தீவிரமான பாபாவின் பக்தர்கள். அதில் அம்மா வந்து கோபுரம் டிவி ரசிக்கிறான். நம்ம சொல்கிற எல்லா ஸ்லோகங்களையும் எல்லாரும் கொடுப்பாங்களாம்.
ஏதாவது பிரச்சனையாக இக்கட்டில் இருக்கீங்களா? சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கள். வேலை கிடைக்கணுமா? இந்த மகாலட்சுமி ஸ்லோகம் சொல்லுங்கள். என்ன பிரச்சனை இது? அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட தான் எவ்வளோ ஸ்லோகம் கொடுத்துருக்கார் இல்லையா பாபா. எல்லா ஸ்லோகத்தையும் சகோதரியின் தாயார் எல்லோரும் கொடுப்பாங்களா? சகோதரி திருமணமாகி அமெரிக்கா வந்துட்டாங்க. இப்போ க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கேன்னா அப்புறம் ஜாப் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். பாபா எனக்கு புரிந்த மிகப்பெரிய அற்புதம், நான் அப்ளை பண்ண அடுத்த நாளே எனக்கு ஜாப் கார்டு கிடைச்சது. நான் ஆனால் வேலை கிடைக்கவில்லை. நான் பாபா கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். அப்போ அம்மா ஒரு நாள் கேட்டாங்க, நீ என்ன மந்திரம் சொல்கிற அப்படின்னாங்க. அம்மா நான் எதுவும் மந்திரம் சொல்கிறேம்மா, பாபா வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேம்மா. இப்போ கூட ஒரு கம்பெனிலேருந்து ஒரு இன்டர்வியூ வந்திருக்குமா எனக்கு, ஆனால் எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணுமா, அதுக்கு தான்மா நான் கேட்குறேன் அப்படின்னா. உனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும், நிலையான வேலை கிடைக்கும், நிரந்தர வருமானம் கிடைக்கும். நான் இப்போ ஒரு மந்திரம் அனுப்புகிறேன், அந்த மந்திரத்தை எழுது அப்படின்னாங்க. சகோதரி அதை கவனிக்கலை. அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக, ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகம் சொன்னால், இந்த மந்திரம் சொன்னால் வேலை நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். சத்தியம் அது. சகோதரி வாழ்வில் என்ன அற்புதம் நிகழ்ந்தது அதை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கம்பெனியில் ஒரு டெம்பரரி வேக்கன்சி மாதிரி, ஃப்ரீலான்சர் மாதிரி ஒரு வேலை கொடுத்தாங்க. சகோதரிக்கு பிடித்த வேலை, அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வேலையை கொடுத்துட்டாங்க. சகோதரி ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அம்மா கேட்டாங்க, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அம்மா மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை என்ன சொன்னேன்? மந்திரம் எழுதுதானே சொன்னேன், சொல்லிக்கிட்டே எழுதுன்னு தானே சொல்லியிருக்காங்க கோபுரம் டிவியில். அப்புறம் ஏன் நீ சொல்லிக்கிட்டே இருக்க? எழுது, சொல்லிக்கிட்டே எழுது. அம்மா பிரமாதமாக ஃபாலோ பண்ணுறாங்க நம்மளை, இல்லையா? நான் எல்லா சகோதரிகளுக்கும் சொல்லுவேன், எந்த மந்திரம் சொன்னாலும் சொல்லிக்கொண்டே எழுதுங்கள், பலன் கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும். சகோதரி எழுத ஆரம்பித்தார்கள். மூன்றாவது நாள் அற்புதமாக ஒரு வேலை கிடச்சிருச்சு. ஆனால் அந்த வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலையான்னு கேட்டால் அது இல்லை. மனசுக்குள்ளே ஒரு வருத்தம், பிடிச்ச வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது டெம்பரவரியாக இருக்குது, இப்போ நமக்கு பிடிக்காத வேலை நமக்கு பர்மனெண்ட்டாக கிடைக்க போகுது, அந்த கம்பெனியில் போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கம்பெனி எம்டியை பார்த்து, சார் இப்போ இந்த உங்கள் கம்பெனியில் எனக்கு ஃப்ரீலான்சராக வச்சுருக்கீங்க, நான் இப்போ வேலை விட்டு போக போகிறேன், ஏன்னா எனக்கு நிரந்தர வேலை கிடச்சிருச்சு. ஐயோ அம்மாம்மா நீங்கள் போயிடாதீங்கம்மா, என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு, உங்களை பர்மனெண்ட் பண்ணணும் அவ்வளோதானே, எப்பா உடனே அப்பாயின்மெண்ட் லெட்டர் அடித்து அம்மாட்ட கொடுங்க, அவங்கள பர்மனெண்ட் பண்ணுங்கள். பாபா எப்படி பண்ணுறாரு பாருங்கள். உனக்கு பிடித்த வேலை, நிரந்தர வேலை, நிலையான வேலை நிச்சயமாக கொடுப்பார் பாபா. நம்பிக்கையோடு இந்த மந்திரங்களை சொல்லணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது பாபா பலன்களை வாரி வழங்குவாருங்கிறது சத்தியம். அது தாசன் மகாராஜ் எப்படி சொல்கிறார் ஸ்தவன மஞ்சரியில், இல்லை சத்தியம் சத்தியம் சத்தியம்னு எவ்வளோ பிரமாதமாக சொன்னார் பார்த்தீங்களா. ஸ்தவன மஞ்சரி ஒரு மாபெரும் பொக்கிஷம். அதை சொல்லும்போது நமக்கு அற்புதங்கள் கொட்டிக்கிட்டு இருக்கும். அப்படி சென்னையை சேர்ந்த ஒரு சகோதரி பாருங்கள், கணவர் தீய வழியில் போகிறார், ஒரு தீய பாதையை தேர்ந்தெடுத்து அதில் போகிறார்.
ஆனால் அது கூட அவர் ரெகுலராக சாப்பிட்றவர் கிடையாதுன்னா எப்பாவது ஒரு வாட்டி தான். எனக்கு அது கூட எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். சிறந்த பக்திமானவர், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கூட நான் அவர்கிட்ட நான் கோவப்பட்டிருக்கேன் சில நாள். ஆனால் அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வந்தேன், இனிமேல் இவர்கிட்ட பேசக்கூடாது. சகோதரி பிரமாதமான முடிவு பண்ணாங்க, இவர்கிட்ட பேசக்கூடாது, நமக்கு அப்பா இருக்கார், பாபா இருக்கார். கோபுரம் டிவியில் அற்புதமாக ஒரு மந்திரம் சொல்லியிருக்காங்க, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கு பிரமாதமான மந்திரம். நான் இப்போ அந்த மந்திரம் ப்ளே பண்ணுறேன், ஒரு வாட்டி கேளுங்க.
ஜெய ஜெய ஸ்ரீ குருதேவ தத்தா. ஜெய ஜெய ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா. ஜெய ஜெய ஸ்ரீ சாய் நாராயணா. துரித நிவாரணா துவரித நிவாரணா.
சின்ன மந்திரம் இல்லையா, பிரமாதமான மந்திரம். தத்த பரம்பரையே டோட்டலாக உள்ளே கொண்டு வந்திருக்கு அந்த மந்திரம். பாபா அருளிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் பதினெட்டு முறை சொல்லிக்கிட்டே எழுதிட்டு வரும்போது யாருக்காக யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ அப்பா ஏதோ பிரச்சனையில் இருக்கார், அவருக்காக நம்ம பண்ணலாம். இல்லை மகன் திருந்த மாட்டேங்கிறான், அவனுக்காக நம்ம பண்ணலாம். இல்லை நண்பர்கள் பிரச்சனையில் இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம பண்ணலாம். நான் சொல்கிற பிரச்சனைங்கிறது தீய பாதை. அந்த தீய பாதையிலிருந்து அவர்களை நல் பாதைக்கு அழைத்து கொண்டு வரும் அற்புதமான மந்திரம். சரி, சகோதரி வாழ்வில் என்ன அற்புதம் நடந்தது? நேற்று சகோதரி ஃபோன் பண்ணாங்க. ஆனால் அந்த இரநூத்தம்பதாயிரம் எபிசோடுக்கு வாழ்த்து சொல்கிறேன் நான். நிறைய சகோதரிகள் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. எல்லாருக்குமே இன்னொரும் சொல்லிகிட்டு இருக்கீங்க, பிரமாதமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சகோதரி அந்த வாழ்த்தை சொல்லிவிட்டு, அண்ணா ஒரு பிரமாதமான அற்புதம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், நீங்கள் உடனே நீங்கள் சொல்லணும். நீங்கள் கோபுரம் டிவியில் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்காக நீங்கள் ஒரு பிரமாதமான மந்திரம், பாபாவின் மந்திரம் கொடுத்துருக்கீங்க நம்ம சேனலில். அந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு நான் சொல்லிக்கொண்டே எழுதினேன். என் கணவர் போன வாரம் வந்தார், அம்மா அந்த பழக்கத்தை அடியோடு நிப்பாட்டிட்டேன், இனிமேல் நான் தொடக்கூட மாட்டேன், கனவுல கூட தொட மாட்டேன். அவர் சொன்ன விஷயம், பாபா அந்த அற்புதமான விஷயத்தை செய்கிறார், கனவில் கூட தொட மாட்டேங்கிறாராம் கணவர். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அது. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டேன்னா நீங்களும் உங்கள் சார்பாக நன்றியை சொல்லுங்கன்னார். உண்மை, நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் மகன் இப்படி இருக்கிறான், என் மகள் இப்படி இருக்கிறாள், என்னுடைய கணவர் இப்படி இருக்கிறார், எங்கள் அப்பா இப்படி இருக்காருன்னு சொல்கிறீங்க. எல்லோரும் நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நான் ஸ்க்ரீன்லேயே தான் வச்சுருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பதினெட்டு முறை தான், ஜாஸ்தி கூட இல்லை. அற்புதமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், அவர்கள் பிரமாதமாக வெளியேறுவார்கள் அதிலிருந்து. இப்படி பிரமாதமாக மூன்று அற்புதங்களை நமக்கு கொடுத்த பாபா அடுத்து ஒரு மூணு அப்டேட் நமக்கு கொடுக்குறார். பிரமாதமான அப்டேட்ஸ்.
சகோதரி கீதா அவர்கள் சேலத்திலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அண்ணா, குழந்தை வந்து லா படிச்சுக்கிட்டு இருக்கானா, அவன் நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அந்த மந்திரம் நான் டெய்லி எழுதிட்டே வந்தேன்னா இப்போ ரிசல்ட் வந்துருச்சு, குழந்தை அற்புதமாக மார்க் எடுத்து பிரமாதமாக பாஸ் பண்ணியிருக்கான்னு சொன்னாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. அந்த மந்திரங்களை நம்பிக்கையோடு உபயோகப்படுத்துகிறார்கள் சகோதரிகள். பாபா அருளாசிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அடுத்து சென்னையை சேர்ந்த சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள், தங்கைக்கு வேலை வேண்டும், நம்ம சேனலில் சொன்ன ஐந்து விளக்கு பூஜை பிரமாதமாக பண்ணுறாங்க. ஐந்து விளக்கு பூஜையோடு சேர்த்து இந்த ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தெய்வம் அதையும் சொல்கிறாங்க. பாபா அருளாசிகளை வழங்குகிறார். சகோதரியின் தங்கைக்கு அற்புதமாக வேலை கிடைக்கிறது. இதெல்லாம் எதற்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லுங்கள் அப்படின்றதுக்காக தான். அடுத்து பாபா உணர்த்துகின்ற விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம. அதுக்கு ஒரு பாபா ஒரு அற்புதம் சொல்கிறார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைவாணி, ஈரோட்டை சேர்ந்த சகோதரி கலைவாணி, மகன் வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில் யூஜி முடிச்சிட்டார். அப்புறம் ரெகுலர் காலேஜ் போகணுன்னு ஆசைப்படுறாரு, பிஜி பண்ணுறாரு. அதற்கு சில சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள் சகோதரி மகனும். எப்படி சீட்டு கிடைக்கிறதுன்னு தெரில. ரொம்ப மனது நொந்து போயிருக்கிற நேரத்தில் பாபா வேல்மாறலை காட்டுகிறார். வேல்மாறல் படி அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி நம்பிக்கையோடு வேல்மாறல் படிக்கிறார்கள். சகோதரியின் மகனுக்கு அற்புதமாக சீட் கிடைக்கிது. எந்த இடைஞ்சலும் இல்லாமல் பிரமாதமாக சீட் கிடைக்கிது. சகோதரிக்கு ஒரு சின்ன சந்தேகம், மனித மனம் தானே, சந்தேகம் வர்றது நியாயம். பாபா வேல்மாறல் நீங்கள் தான் படிக்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஆலயத்துக்கு போகிறாங்க சகோதரி. நேராக அந்த ஆலயத்துக்குள்ளே போனே சகோதரி கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபாவின் ஆடை முழுவதும் மயில் இறகு, ஃபுல்லாக டிசைன். சகோதரி வந்து நேராக சாஷ்டாங்கமாக நமஸ்காரமே பண்ணிட்டாங்க. பாபா தெரியாமல் சந்தேகப்பட்டேன் பாபா, மன்னிச்சுக்குங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆலயத்தில் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து Gopuram T V open பண்ணுறாங்க. Gopuram T V எபிசோட்லேயும் இதே நிகழ்வு. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு பாபா ஒரு பரிசு கொடுக்கிறார். அந்த பரிசில் மயில் இறகு இருந்ததுன்னு சொல்லிட்டு பாபா எப்படி கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு பாருங்க. இந்த வேல்மாறல் நான் தான் படிக்க சொன்னேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாபா பிரமாதமாக கன்ஃபர்மேஷன் கொடுக்குறார். அதே போல் மதுரையை சேர்ந்த ஒரு சகோதரி திவ்யான்னு ஒரு சகோதரி, சகோதரிக்காக நம்ம சில பிரார்த்தனைகளை செய்ய போகிறோம். இப்போ அந்த எபிசோடு எண்டுலேயே ஒரு பிரார்த்தனை இருக்குது சகோதரிக்காக. சகோதரியை மிகப்பெரிய ஆபத்தில் இருந்தெல்லாம் பாபா காப்பாற்றியிருக்கிறார். சண்முக கவசம் படி என்று சகோதரியை உணர்த்தி இருக்கிறார். என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதரி மதுரையில் இருக்காங்க, அற்புதமாக திருமணம் நடக்கிறது. சகோதரி ஆசைப்பட்ட மாதிரியே அந்த கணவன் வீட்டாரும் பாபாவின் பக்தர்கள் எல்லாரும் பிரமாதமாக. அப்போ சகோதரிக்கு ஒரு தைராய்டு கிளாண்ட் ஒன்று வருது, அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணுங்கிறாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா என்னை அந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என்னை வெளிக்கொணருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது பாபா உணர்த்துகிறார், சண்முக கவசம் படி அப்படின்னே காட்டுறார் சண்முக கவசத்தே. சகோதரி சண்முக கவசம் படித்தார்கள், ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள், உதி கலந்த தண்ணி குடித்தார்கள். இதெல்லாம் நடந்தது பிரமாதமாக.
சகோதரி இப்போ நல்லா இருக்காங்க, பிரமாதமாக இருக்காங்க. இருந்தாலும் சகோதரிக்கு சில ஒரு சில உடல் உபாதைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நம்ம இப்போ பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக சகோதரிக்காக ஒரு பிரார்த்தனையை வையுங்கள். உங்களுடைய பிரார்த்தனையோடு சேர்த்து சகோதரி திவ்யா பிரமாதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனையை வைப்போம். நம்ம எப்படி பிரமாதமாக ஏழு அற்புதங்கள் கொடுத்தார் இல்லையா பாபா, பிரமாதமான அற்புதங்கள் எல்லாம். சகோதரி கவிதாவின் தந்தையை காப்பாற்றி கொடுத்த ஒரு அற்புதம். சகோதரி மோனாவுக்கு உணர்த்துகிறார், நீ எழுது மந்திரத்தை, உனக்கு பிடித்த வேலை நிலையான வேலை கிடைக்கும். பிரமாதமாக கிடைக்குது. அடுத்து சென்னை சேர்ந்த ஒரு சகோதரியின் கணவரை திருத்துவதற்காக அற்புதமாக பாபாவின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது சகோதரிக்கு. நான் இவர்கிட்டே பேசணும்னா பாபாட்ட சொல்கிறேன், பாபா திருத்திடுவார். சகோதரி எப்படி நம்பினாங்க பாருங்க, அந்த நம்பிக்கை பலித்தது. அடுத்து ஒரு மூணு அப்டேட் பிரமாதமாக கொடுத்தாரு சகோதரி. அடுத்து சகோதரி மதுரையைச் சேர்ந்த திவ்யா அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து சகோதரியை காப்பாற்றியிருக்கிறார். சகோதரிக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னு நம்ம எல்லோரும் இப்போ பிரார்த்தனை பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போ மந்திரம் சொல்ல போகிறேன். எல்லோரும் வேண்டிக் கொள்வோம், சகோதரி திவ்யாவுக்காகவும் வேண்டிக் கொள்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் மூன்று சகோதரிகளின் பிரமாதமான அற்புதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.